Sir எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நடந்து முடிந்த group two two A mains பற்றி ஆன்சர் கீ அவங்களோட ஆன்சர் ஷீட்டு வெளியிட்டாங்க. நீங்கள் ஐநூறுரூவா பே பண்ணால் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி அவங்க என்ன ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து கரெக்டாக தான் வேல்யூவேஷன் பண்ணியிருக்கிறோம், எதுவும் தவறாலாம் வேல்யூவேஷன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டே பண்ணியிருக்காங்க. வாங்க அதை பார்க்கலாம். ஸோ இது பாருங்கள், நேற்றே வந்தது. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற ஒருங்கிணைந்த குடிமைப்பணிகள் முதன்மை தேர்வு டூ டூ ஏ பணிகள் விரிந்துரைக்கும் வகையில் டிஸ்கிரிப்டிவ் டைப் பேப்பர் விடைத்தாள்களை மதிப்பீடு செய்வதில் முறைகேடு நடந்ததாக சிலர் சமூக வலைதளங்களில் தவறான தகவலை பரப்பி வருகின்றனன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ உண்மை என்ன? விரிந்துரைக்கும் வகை தேர்வில் தேர்வுகளின் விடைத்தாள்களில் உள்ள ஒவ்வொரு வினாவின் விடையும் பல்வேறு மதிப்பீட்டாளர்கள், அதாவது multiple examiners, multiple examination like எப்படின்னா இப்போ physics question, social issues question, ஓகேங்களா? ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்களா, அந்த ஃபேக்கல்ட்டி அவங்க ச திருத்திருப்பாங்க, அவங்கள வச்சு தான் நாங்கள் வேல்யூவேஷனும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபிசிக்ஸ்னால் அவர் ஃபிசிக்ஸு, ஓகே, ஒரு லெக்சரர், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க பாலிட்டினா பாலிட்டியில் யார் லெக்சரர் யாரோ அவங்க வச்சு நாங்கள் வேல்யூவேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? மதிப்பீடு செய்வதால் ஏற்படும் வேறுபாடுகளை எக்ஸாமினர் பேசிஸ் குறைப்பதற்காக ஒரு தேர்வின் ஒவ்வொரு வினாவுக்கும் விடையை இரண்டு முறை மதிப்பீடு செய்யப்படுது, ஓகேங்களா? ஸோ இதனால் ஒரு ஃபிசிக்ஸு ரெண்டு ஃபேக்கல்ட்டி, கா வேல்யூவேஷன் ஒன் வேல்யூவேஷன் டூ நம்ம ரெண்டாக பார்க்குறோம், நம்ம ஆன்சர் ஷீட்லேயே பார்த்துருப்போம், ஓகேங்களா? அதனால் நாங்கள் ரெண்டு வாட்டி வேல்யூவேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வாறு இரண்டு முறை மதிப்பீடு செய்யப்பெற்று பெறப்பட்ட மொத்த மதிப்பெண் சராசரியை தேர்வின் மதிப்பெண்ணாக எடுத்துக்கலாம். ஆமாம், வேல்யூவேஷன் ஒன் வந்துட்டு நூற்றி பத்து மார்க், இவர் நூற்றி இருபது மார்க், ரெண்டு கூடி ரெண்டாவது வகுத்து தான் நமக்கு ஆவரேஜே போடுறாங்க. ஓகே, சரி. மேலும் இரண்டு மதிப்பீடு செய்யப்பெற்று இரண்டு முறை மதிப்பீடு செய்யறாங்க, ரெண்டு வேல்யூவேஷன் பண்ணிட்டு அதில் ஏற்படும் மொத்த மதிப்பெண்ணிடையே ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சுன்னா, ஒரு வேறுபாடு டிஃப்ரென்சஸ் இருந்துச்சுன்னா, நாங்கள் வந்து மூன்றாவது தேர்ட் வேல்யூவேட்டரும் போடுவோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நடைபெற்ற ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் முதன்மை தேர்வு தொகுதி டூ டூ ஏ பணிகள் விரிந்துரை வகை விடைத்தாளில் மதிப்பீடு செய்வதில் எவ்வித முறைகேடும் நடைபெறல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறான தகவலை வந்து நீங்கள் பரப்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அது ஒரு சில குறிப்பிட்ட பயிற்சி மையங்கள் தான் இது மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய commission, okay, group two mains முறைகேடுகள் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கில் விளைய டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சார் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி படிக்க ஆஸ்பிரண்ட் எல்லாருக்கும் தெரியும் இவர், ஓகேங்களா? இவரும் தெரியும். இன்னொரு சம் இன்ஸ்டியூட் வந்து நமக்கு இதில் நமக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க, ஓகேங்களா? அவங்களும் தெரியும், ஓகேங்களா? தேர்வாணையத்தின் மீது அவதூறு பரப்பதையே தொழிலாக கொண்டு செயல்படும் சில பயிற்சி மையங்களால் தவறான தகவலை தேர்வுகள் நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி தவறான தகவல் நம்பாதீங்க, நான் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் யாருங்க முறைகேடுகள்லாம் சொல்லலை, ஓகேங்களா? என்ன தவறு நடக்குதுன்னு தான் சொல்கிறோம், ஓகேங்களா? மாணவராகி இப்போ நாங்கள் எழுதியிருக்கோம், இப்போ நானும் ஒரு ஆஸ்பிரண்ட் தானே, நானும் எழுதியிருக்கிறேன், ஓகேங்களா? அந்த மெயின்ஸ் எழுதியிருக்கிறோம். ஸோ அவங்க என்ன வேல்யூவேஷன் பண்ணியிருக்காங்க நீங்களே பாருங்கள். அது முறைகேடுன்னு சொல்லாமல் நம்ம எப்படி சொல்கிறது, நீங்களே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச டூ டி ஏவில் வந்து மெயின்ஸ் ஃபஸ்ட் கொஷின் இதுதான், சுற்றுச்சூழல் கோவிட் நைன்டீனுடைய தாக்கத்தை என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நேர்மறை தாக்கம் எதிர்மறை தாக்கம்னு சொல்லி சிக்ஸ் மார்க் கொஷின். அப்போ ஃபஸ்ட்டு வந்து six mark, eight mark, fifteen mark இந்த மாதிரி ரேஞ்சில் கொண்டு போயிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ உங்கள் கொஷின் மார்க்கே வேல்யூவேஷன் வேறு மாதிரி மாற்றிட்டாங்க. டூ ஏக்கு வந்துட்டு எல்லாமே சிக்ஸ் மார்க்லாம் கிடையாது, டென் மார்க் ஃபிஃப்டீன் மார்க் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அது வேறு விஷயம். இப்போ பாருங்கள், இது சிக்ஸ் மார்க் கொஷின், ஓகேங்களா? சரிங்க சார், கரெக்டாக தான் இவங்க வேல்யூவேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா?
கரெக்டாக தான் வேல்யூவேஷன் பண்ணுற அப்படின்னா, ஸோ ஒரு கொஷினுக்கு ஒருத்தர் அஞ்சு மார்க் போடுறோன்னா நீங்கள் ரெண்டு மார்க் போடணும் ஒரு வேல்யூ எவாலுவேட்டர் கரெக்டாக தான் வேல்யூவேட் பண்ணுறீங்க. ஸோ அப்போ கரெக்டாக தானே இருக்கணும் இல்லைங்களா? சரி, இல்லை நீங்கள் ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி வச்சுருப்பீங்களா, இதன்படி இது அப்போ இப்போ அந்த ஃபஸ்ட் கொஷின் கோவிட் நைன் தாக்கத்தை பார்த்தீங்க இல்லைங்களா? Six mark question first evaluator எவ்வளோ போட்டிருக்காரு பாருங்கள், டூ பாயிண்ட் ஃபைவ் மார்க் போட்டிருக்காரு, ரெண்டரை மார்க் போட்டிருக்காரு. அது செகண்ட் எவாலுவேட்டர் எனக்கு எவ்வளோ அஞ்சரை மார்க் போட்டு ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க் தான் குறைச்சி சிக்ஸ் மார்க், இல்லைன்னா ஆறு காரே போட்டிருப்பார் போல். ஓகேங்களா? அதாவது நீங்கள் பல்வேறு துறை நிபுணர்களை வச்சு தான் நிறுத்துறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? அவர் அஞ்சு புள்ளி அஞ்சு மார்க் போடுறாரு, இவர் ஏன் ரெண்டரை மார்க் போடணும்? நீங்கள் ஒரே ப்ளூ ப்ளூ பிரிண்ட் தானே வச்சிருப்பீங்க, சம்திங் ஒரு பிரிண்ட் வச்சிருப்பீங்க, இதுதான் தான் அந்த மார்க் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அப்போ எவாலுவேட்டர் ஒன் போடுறது சும்மாவா? இல்லை அவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அந்த மாதிரி பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் கொண்டு வந்த ஃபேக்கல்ட்டியாக இருப்பாரா? இல்லை இவர் நம்ம லோக்கல் கவர்மெண்ட் படித்த ஃபேக்கல்ட்டியாக இருப்பாருங்களா? அப்படி தான் கேட்க தோணுது இல்லையா? எனக்கு ஒன்றும் புரியல. ஓகேங்களா? முறைகேடுகள் நாங்கள் சொல்லலை, நீங்கள் எவாலுவேட்டரே தவறாக தான் நடந்துட்டு இருக்குன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? இங்கே வந்துட்டு பணம் கொடுத்துட்டு போயிட்டாங்க, இல்லை இது பண்ணிட்டாங்க அப்படிலாம் முறைகேடுகள்லாம் நாங்கள் தான் வந்து முறைகேடுகள்னா எல்லாமே காமனாக அப்படி சொல்லலை. உங்களை எங்கள் எவாலுவேஷன்லேயே தவறு நடக்குது. ஓகேங்களா? அதுதான் நாங்கள் சொல்கிறோம். தேர்வர்கள் எல்லாருமே அதை தான் கோரிக்கை வைக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு மார்க்கு, இவர் ரெண்டு புள்ளி அஞ்சு மார்க் போட்டிருக்கு. இது என்ன சார் லாஜிக்கு? என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. ஓகேங்களா? சரி பாருங்கள், ரெண்டாவது கொஸ்டினுக்கு மூணு மார்க் போட்டுருக்காரு எவலேட்டர் ஒன், இது எவலேட்டர் ஒன் வேல்யூவேஷன் ஒன் அவர் திருத்தது மூணு மார்க் ரெண்டாவது கொஸ்டினுக்கு. இவர் பாருங்க நாலு மார்க் போட்டு, சரி ஓகே, ஒரு மார்க் பாயிண்ட் ஃபைவ்ல மார்க் போனவங்களாம் இருக்காங்க, அது வேறு விஷயம். பட் ஒரு மார்க்னா கொஞ்சம் என்ன பண்ணுறது, வேல்யூவேஷனில் கொஞ்சம் இருக்குது, ஓகே, ஏற்றம் இறக்குறதுக்கு நான் ஒத்துக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் ஒரு சில கொஷினுக்கெல்லாம் மார்க்கே போடுறதில்ல. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த முப்பத்தி ஆறாவது கொஷின்லாம் பாருங்கள், ஜீரோ மார்க் போட்டிருக்காரு எவலேட்டர் டூ. ஆனால் முப்பத்தாறாவது கொஷினுக்கு ஆறு மார்க் போட்டிருக்காங்க. ஆறு மார்க் எங்கே இருக்குது, ஜீரோ மார்க் எங்கே சார்? ஆறு மார்க்கில் ஒரு பாதி மார்க் போட்டிருந்தா கூட பரவாயில்லையே சார். ஓகே, இல்லைன்னா ஒரு அஞ்சு மார்க் போட்டிருந்தா கூட, நாலு மார்க் போட்டிருந்தா கூட ஓகே அப்படின்லாமே. இவர் ஆறு மார்க் போட்டிருக்காரு, இவன் ஏன் ஜீரோ மார்க் போடுவாங்கன்னு தெரியலையே. அது கேட்குற ஃபேக்கல்ட்டி அப்போ ஒழுங்காக திருத்தது இல்லை தானே, அதுதானே ரீசன் நாங்கள் சொல்கிறோம். முறைகேடுன்னு அதை தான் சொல்கிறோம். முறைகேடுனா எல்லாமே இல்லை, இதுவும் ஒரு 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 மேஜரான முறைகேடு தானே இல்லைங்களா? மாதிரி இருபத்தி ஏழாவது கொஸ்டின் எட்டு மார்க் போட்டிருக்காரு ஒருத்தர், வேல்யூவேஷன் ஒன்று இருபத்தி ஏழுக்கு ஜீரோ மார்க் போட்டிருக்காரு. இது என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல சார். ஒருத்தர் ஒரு ஃபேக்கல்ட்டி, அவரும் ஒரு ஃபேக்கல்ட்டி தானே, அவரும் நடத்துகிறவர் தானே, அவருக்கும் எல்லாம் தெரியும் தானே. ஒருத்தர் எட்டு மார்க் போடுற ஃபேக்கல்ட்டி, அது இன்னொரு ஃபேக்கல்ட்டி ஜீரோ மார்க் போடுறாருன்னா இது என்ன என்ன வேல்யூவேஷன் மெத்தட்னு எனக்கு புரியல. எப்படியும் உங்கள் கையில் ஒரு ரெண்டு மார்க் வச்சிருப்பீங்க, இந்த கீ பாயிண்ட்லாம் இதெல்லாம் கொடுக்கலான்னு. அப்படி இல்லை மொத்தமாக திருத்தி மார்க் உங்கள் கைக்கு வந்ததெல்லாம் போடுற மாதிரியா? அப்படி தான் சார் கேட்க தோணுது. இல்லை இப்போ இது எவ்வளோ பாதிப்பு ஏற்படுது இல்லை? அவங்க வருஷம் கணக்கு உட்காந்து படிக்கிறவங்க, அரசு வேலையே ஒரு லட்சம் வச்சிருக்கோம், அது டூ டூ ஏ போகணும், டூ ஏ விட டூ போகணும் அப்படின்லாம் நினச்சி தான் எல்லோரும் எழுதுகிறோம். ஓகேங்களா? அப்போ கைக்கு வந்த மாதிரி ஓகேங்களா, அப்படி தான் வேல்யூவேஷன் போகும் போல், அப்படி தான் தோணுது. நீங்களே பாருங்கள். ஓகேங்களா? நிறைய கொஷின்கள் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், இருபத்தி நாலாவது கொஷினுக்கு எட்டு மார்க்கு, இவர் ஏழு மார்க்கு. சரி, இது ஒத்துக்கலாம், ஓகே பரவாயில்ல, ஏழு மார்க் எட்டு மார்க் ஒரு மார்க் டிஃப்ரென்ஸ் தான், ஓகே, இது கூட ரீசனபிளான ஒத்துக்கலாம். ஆனால் ஒரு சில கொஷின்லாம் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே, முப்பத்தாறு கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா அதான் ஜீரோ ஜீரோ போட்டு வச்சுருக்காரு இவர், அவர் வந்து எட்டு மார்க் போட்டுருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் தெரியவே இல்லை. ஓகேங்களா?
ம் சரி, ஓகே, நம்ம என்ன சார் பண்ண முடியும்? இது திருத்துறது தான், இதை தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் எந்த தவறுமே நடக்கலைன்றாங்க. ஓகேங்களா? அதாவது நான் இந்த தவறு நடக்கலைன்னு சொல்ல சார். இப்போ நீங்கள் இப்போ இந்த இப்போ ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம எழுத முடியாதுல்ல. நமக்கு என்ன கண்டென்ட் இருக்கோ அதை தான் நம்ம எழுத முடியும். ஓகேங்களா? நம்ம என்ன சொல்ல வரோம், நம்ம மாணவர் சார்பாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்தந்த பாயிண்ட் இருந்தால் நாங்கள் இந்தந்த மார்க் கொடுத்துருக்குறோம். அதாவது நீங்கள் வந்து ஆன்சர் கீ வெளியிடுறீங்களா, இப்போ அப்ஜெக்ட் டைப்புக்கு ஆன்சர் கீ வெளியிடுறீங்க. ஓகே, இந்த கொஷின் தான் ஃபைனலு, அது ரெக்ரூட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வெளியிடுறீங்க. அது நான் ஒன்றும் சொல்லலை. ஓகே, அதாவது ஒன்றுக்கு ஏ ஒரு சில கொஷின்கள் ஹால் கொடுக்குறாங்க, அது கிரேஸ் மார்க்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அதெல்லாம் கொடுக்குறீங்க, அப்லோட் பண்ணுறீங்க, அதுவும் டவுன் பண்ணி பார்க்குறாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கும் இந்தந்த கீ பாயிண்ட்ஸ் இருந்ததுக்கு நான் மார்க் கொடுத்துருக்குறேன். ஓகே, அதை ஒரு வெளியிடுங்க, காமனாக வெளியிட்டுருங்க. நாங்கள் போய் இப்போ ரெக்ரூட்மெண்ட் முடிஞ்சு எப்படி ஆன்சர் டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்க, அதே மாதிரி நாங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்தாச்சு. ஃபைனலுக்கு இந்த இதுக்கெலாம் இருந்ததுக்கு நாங்கள் இவ்வளோ மார்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுங்க, நாங்கள் அதை படியாவது நம்ம ரெட்டிஃபை பண்ணிக்கலாம். அடுத்த எக்ஸாம் இனி இப்போ அடுத்த வாட்டி குரூப் டூ டூ வரப்போ இப்போ டிசம்பரில் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டாங்க, பிப்ரவரியில் மார்ச்சில் எக்ஸாம் நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அதில் நம்ம இது மாதிரி பண்ணலாம், ஓ இந்த மாதிரிலாம் பாயிண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க டிஎன்பிஎஸ்சி, ஸோ நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணலாம், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம்ல, நம்மள சிற்பியானவங்க நம்ம அதுக்கு மாதிரி சேர்த்துக்கலாம் இல்லையா? இவங்க எதுவுமே சொல்ல மாட்றாங்க, ஆனால் அவங்க கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறதுனே தெரியல சார். ஓகேங்களா? அப்போ குரூப் டூ டூ எல்லாம் லக்கில் தான் கிடைக்கணும் போல். ஏன்னா அந்த ஃபேக்கல்ட்டி என்ன கையெழுத்து போடுறாரோ அன்றைக்கி டிக் அடிக்கிறவர், அந்த என்னைக்கு அவர் அவர் அந்த மைண்ட் செட்டில் வந்து திருத்துறாருன்னு தெரியல இல்லையா? அப்படி தான் சார் தோணுது. இப்போ பாருங்கள், நூற்றி ஒம்பது மார்க் போட்டிருக்காரு இவர், நூற்றி முப்பது மார்க், இருபது மார்க் டிஃப்ரென்ஸ் வருமா? எங்கே சார் போகிறது? ஒரு அஞ்சு மார்க் நாலு மார்க்னா கூட இவர் நூற்றி முப்பது போட்டவர் நூற்றி இருபத்தஞ்சி போட்டால் கூட அஞ்சு மார்க் ஓகே அப்படின்னு நம்பலாம். ஒரு அநியாயத்துக்கு இருபது மார்க் டிஃப்ரென்ஸாக ஒரு எவலோட்டுக்கு இன்னொரு எவலோட்டுக்கும் அது எப்படி எவலோட் பண்ணுறாங்க? ஒரு ஃபேக்கல்ட்டி வேறு, அதாவது டிஎன்பிஎஸ்சிக்குன்னு அதாவது ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி இருப்பாங்க போல், ஒரு இன்டர்நேஷ்னல்லேருந்து யூனிவர்சிட்டிலேருந்து கூப்பிட்டு வருவாங்க போல். ஒன்று நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிலேருந்து ஃபேக்கல்ட்டி வருவாங்களா? யார் திருத்துறாங்க? இல்லை ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் திருத்துவாங்களா? என்னமோ தெரியல சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, என்ன பண்ணுறது, நம்ம ஆதங்கத்தை சொல்லி தான்.